ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இதில் பாருங்கள், இதில் காட்டுற வந்து பழுதுற சிக்னல், அடுத்தது மண்ணெண்ணெய் காட்டுறேன். இது ரெண்டையும் வச்சுக்கொண்டு ஒரு வேலை செய்து காட்டுறேன்னு பாருங்கள். இப்போ நம்ம கரண்ட் மீட்டர் வந்து கனகாலமாக வெயிலிருந்து கனகாலம் போட்ட மீட்டர் இருந்தால் அது என்ன செய்ய மாட்டோம், அந்த ஒரு மங்கலாக வரும். கரண்ட்டு மீட்டருக்கு மேலே ஒரு பாக்ஸ் வந்து சேஃப்டிக்கு போடுறது இருக்குது. அந்த பாக்ஸ் வந்து மங்கலாக இருக்கும் பாருங்க. நான் இது ஏற்கனவே கொஞ்சம் மேலே பொலிஷ் பண்ணிட்டேன். அதால் பொலிஷ் பண்ணி கொண்டிருக்கலாம். இப்படி உங்களுக்கு போடணுமென்ற ஒரு ஞாபகம் வந்தது. அதுக்கு பிறகு தான் இந்த வீடியோ எடுத்து நான். இப்போ மேலே இருக்கிற நிறைய நல்லா மங்கலாக இருந்தது, அது பொலிஷ் பண்ணிட்டேன். அது கீழே பாருங்க அப்படி மங்கல் அதே மாதிரி தான் மேலே இருந்தது. இப்போ இது என்ன செய்யறேன்னா, அந்த சிக்னலை எடுத்து அதில் வச்சுட்டு மண்ணெண்ணெய் ஒரு சிந்தி அதில் துணியில் மண்ணெண்ணெயை நினச்சி அப்படியே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போலிஷ் பண்ணக்குள்ளே வந்து அந்த கீறல்கள் அதெல்லாம் எடுத்து நல்ல சைனிங்காக கண்ணாடி மாதிரி வரும். இதை நல்லா தேய்ச்சி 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 எடுக்கக்குள்ளே பாருங்கள் எப்படி வருதுண்டு. அப்படியே நல்லா சைனிங்காக கண்ணாடி மாதிரி வரும். எந்த கீறலுமே இல்லாமல் நல்லா வரும். இப்படி முன்பக்கமும் செய்யணும், அடுத்த உள்பக்கமும் செய்யணும். ரெண்டு பக்கமும் இருக்கும் தானே அந்த டஸ்ட்டுகள் படிஞ்சு ஒரு மங்கல் தன்மை. அப்போ முன்பக்கம் செய்தால் மட்டும் போதாது, நம்ம மற்ற பக்கம் ரெண்டு பக்கமும் செய்தோம்னா இன்னும் நல்ல பொலிசிங்காக சைனிங்காகவும் வரும், கண்ணாடி மாதிரி இருக்கும். அப்போ இந்த மீட்டர் பாக்ஸை வெளியிலேருந்து நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடிக்கடி திறந்து திறந்து பார்க்கக்குள்ள அந்த லொக்குகள் உடைஞ்சி மீட்டர் பாக்ஸு பழுதாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பழுதாக போயிட்டுண்டா மழை பெய்யக்குள்ளே தண்ணி போய் அப்புறம் சோட்டாகி எரிகிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம இப்படி பொலிஷ் பண்ணி விட்டோம்னா ஒரு மீட்டர் பார்க்க வர்றவருக்கும் ஈஸியாக இருக்கும். அப்போ எங்களோட பிரச்சனை பண்ணாமல் அவர் மீட்டரை பார்த்துட்டு போயிடுவார். இப்படி இதுகளை வந்து இந்த நீங்கள் பைக், மோட்டார் பைக்குகள், ஹெல்மெட்டுக்கு வர்ற அந்த இதுகள் இல்லையா கீறல் இருந்தால் இப்படி பொலிஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்ல இதாக இருக்கும். ஹெல்மெட் இப்போ ஹெல்மெட்டுக்கு வர்ற அந்த கிளாஸ் எல்லாம் மங்கலாக கீறல் பருந்து இருக்கும். அதெல்லாம் இந்த செய்தீங்கன்னா நல்ல கண்ணாடியுமே இருக்கும். பைக்குகளுக்கு வர்ற முன்னுக்கு சன்செட்டுகள், இந்த பிளாஸ்டிக்கில் வர்ற சன்செட்டுகளுக்கு எல்லாம் இப்படி பாலிஷ் பண்ணி விட்டீங்கன்னா நல்ல சைனிங்காக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிக்டாக் தளத்தை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் செய்யுங்க. இன்னும் நல்ல நல்ல தகவல்களை உங்களுக்கு தர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. பாருங்கள், இதை கடைசியில் எப்படி இருக்குதுன்னு நல்ல சைனிங்காக இருக்குது.
இன்னும் இன்னொரு இது இப்படியே பொலிஷ் பண்ணிவிட்டு ஒரு தண்ணியில் கழுவிட்டாங்கன்னா இன்னும் நல்ல சைனிங்காக இருக்கும். Okay, thank you.